ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். மே மாதத்தில் அபிஜித் நட்சத்திரம் எந்த தேதியில் எந்த நேரத்தில் வருகிறதுங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சாதாரணமாகவே மாதந்தோறும் ஒரு முறை இல்லை ரெண்டு முறை இந்த அபிஜித் நட்சத்திர நேரங்கிறது வரும். இந்த வைகாசி மாதம் நாலாம் தேதி, அதாவது பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையிலே இந்த அபிஜித் நட்சத்திர நேரங்கிறது வருது. இந்த நேரத்தில் நம்ம கடவுள்கிட்ட என்ன பிரார்த்தனை வச்சாலும் அது அப்படியே கூடிய விரைவில் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. நமக்கு தெரிந்ததெல்லாம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் தான். இருபத்தி எட்டாவதாக இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரம் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இதை மனுஷங்க கையில் கொடுத்தா தவறாக பயன்படுத்திடுவாங்க அப்படிங்கிறதுக்காக கிருஷ்ண பரமாத்மா இந்த நட்சத்திரத்தை தன்னுடைய மயில் இறகுல ஒளிச்சு வச்சதா நம்முடைய சாஸ்திரத்தில் உள்ள புராண கதைகள் சொல்லுது. உத்திராடம் திருவோண நட்சத்திரத்துக்கு இடைப்பட்ட இந்த இருபத்தி நான்கு நிமிட காலத்தை தான் நம்ம அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். அபிஜித் muhurtham அப்படிங்கிறது வேற, அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது வேற. அபிஜித் முகூர்த்தம்ங்கிறது தினந்தோறும் மதியம் பதினொன்று நாற்பத்தி ஐந்துலேருந்து பனிரெண்டு பதினைந்து வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை தான் நம்ம அபிஜித் muhurtham அப்படின்னு சொல்கிறோம். அதாவது தினந்தோறும் மதியம் வரக்கூடிய இந்த நேரம். இந்த நேரத்தில் நம்முடைய வேண்டுதலை பிரபஞ்சத்திட்ட சொன்னாலும் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இருந்தாலும் அதைவிட சக்தி வாய்ந்தது இந்த அபிஜித் நட்சத்திர நேரம். இந்த நேரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை ஆறு நாற்பதிலிருந்து ஏழு மணி நான்கு நிமிடங்கள் வரை இந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள் தான் அபிஜித் நட்சத்திர நேரம். அன்றைய தினம் தேய்பிறை சஷ்டியும் வருகிறது. முருகப்பெருமானுக்கு உகந்த அந்த ஒரு கிழமையும் வருகிறது. ரொம்ப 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 அற்புதமான ஒரு நாள். இந்த நேரத்தில் நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல் அப்படியே நமக்கு பலிக்கும். கிருஷ்ண பரமாத்மாவை மனசார நினச்சிக்கிட்டு உங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் பிரபஞ்சத்திட்ட சொல்லலாம். இல்லை உங்கள் குலதெய்வத்தையும் வேண்டிக்கலாம், இல்லை உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கலாம். அன்றைய தினம் சஷ்டிங்கிறதுனால முருகப்பெருமானை கூட நீங்கள் வேண்டிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நம்ம என்ன, அதாவது இப்போ முதல் முறையாக நீங்கள் ஒரு அபிஜித் நட்சத்திரத்தில் ஒரு பிரார்த்தனை வைக்கிறீங்கன்னா அந்த பிரார்த்தனை முடிகிற வரைக்கும் அடுத்தடுத்த மாதம் வரக்கூடிய அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் ஒரே பிரார்த்தனையாக வச்சுக்கிட்டு வாங்க. மாறி மாறி பிரார்த்தனை செய்ய வேணாம். மாறி மாறி செய்யும்பொழுது நம்முடைய வேண்டுதலுக்கான பலன் வந்து கூடிய விரைவில் கிடைக்காது. அதற்காக ஒரே வேண்டுதலை நீங்கள் வைங்க. இந்த இருபத்தி நாலு நிமிடம் வருது பார்த்தீங்களா, அதாவது மாலை ஆறு நாற்பதுலேருந்து ஏழு நாலுக்குள்ள பூஜை அறையில் இரண்டு அகல் விளக்குகள் வைத்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க.
அப்புறம் அது வந்து இந்த அபிஜித்துங்கிறது வந்து கிருஷ்ண பரமாத்மா கொடுத்தது தானே. அப்போ அவங்களோட படம் இருந்ததுன்னா அவங்களுக்கு துளசி மாலை நீங்கள் போடுங்க, இல்லைன்னா துளசி இலைகளால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா உங்கள்கிட்ட என்ன பூ இருக்கோ அதை வச்சு நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கோங்க. தீபம் ஏற்றி வச்சுடுங்க. ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் வைத்தாலே போதுமானது. நல்லா வாசனை மிகுந்த ரெண்டு ஊதுவத்தி ஏற்றி வச்சுக்கோங்க. நல்ல வேலை கிடைக்க, நோய் நொடி தீர, பிள்ளைகள் நன்றாக படிக்கிறதுக்கு, கடன் தீர, இப்படி உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை நீங்கள் வைங்க. ஒரு வேண்டுதலாக வைங்க. அது சம்மந்தப்பட்ட மந்திரங்களை சொல்லி கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைனாக்கா கிருஷ்ண பரமாத்மாவோட ஓம் நமோ நாராயணா அந்த ஒரு manthiram, அதாவது உங்களுக்கு என்ன manthiram தெரியுதோ, சிவபெருமான ஓம் நம சிவாய சொல்லலாம், இல்லை ஓம் சரவண பவ சொல்லலாம், உங்களோட குலதெய்வ பேரை கூட நீங்கள் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா இந்த அபிஜித்துக்குன்னு ஒரு ஸ்துதி இருக்குது, அதை கூட நீங்கள் சொல்லி மூன்று முறை சொல்லி நீங்கள் வழி வணங்கிக்கோங்க. உங்கள் பிரார்த்தனையை வைங்க. அதிசக்தி வாய்ந்த அந்த நேரத்தை தவற விடக்கூடாது. இருந்தாலும் சில manthiram கொடுக்கப்பட்டிருக்கு. நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னாக்கா அனுமன் manthiram சொல்லலாம். கடன் சுமை குறையணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரோட manthiram சொல்லலாம். பண வரவு அதிகரிக்கணும்னா குபேரன் manthiram சொல்லலாம். இப்படி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை நீங்கள் உச்சாடனங்கள் செய்து இந்த பிரார்த்தனையை கடவுள்கிட்ட வைங்க. இல்லைன்னா உங்கள் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு மந்திரத்தை கூட நீங்கள் சொல்லலாம், தவறில்லை. ஆக மொத்தம் இந்த இருபத்தி நான்கு நிமிடமும் உங்களுடைய மனதுங்கிறது ஒருநிலைப்பட்டு இருக்கணும். இந்த இருபத்தி நான்கு நிமிடத்தில் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்பிக்கையோடு உங்கள் பிரார்த்தனையை நீங்கள் சொல்லணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்பிக்கை இல்லாமல் நம்ம என்ன செய்தாலும் அது நிச்சயம் பலன் தராது. நம்பிக்கையோட இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை பயன்படுத்திக்கோங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஞாயிற்றுக்கிழமையில் தேய்பிறை சஷ்டியில் இந்த ஒரு அபிஜித் நட்சத்திரம் வர்றது நமக்கெல்லாம் முருக பக்தர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். அந்த நேரத்தை தவற விடக்கூடாது. மறுபடியும் நான் சொல்லிடுறேன் டைமு, மே பதினெட்டாம் தேதி மே பதினெட்டாம் தேதி மாலை ஆறு நாற்பதுலேருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த இருபத்தி நான்கு நிமிடத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. கட்டாயமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் கூடிய விரைவிலேயே நடக்கும். முழு நம்பிக்கை தான் முக்கியம். முழு மனதார நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நாங்கள் வீட்டில் இருந்தால் நாங்கள் இதை பண்ணுறோம், நாங்கள் வெளியில் இருக்கோம், நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னா அந்த இருபத்தி நாலு நிமிடத்தை அப்படியே மனசார வேண்டிக்கோங்க. உங்கள் குல உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை மனசார வேண்டிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த நேரத்தில் நீங்கள் வந்து குலதெய்வத்திற்கு நன்றி சொல்லுங்கள். அதே மாதிரி நமக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத முதல்ல உங்கள் மனசார நீங்கள் நம்புங்க. ஆழ் மனசில் நீங்கள் நம்பிக்கை வைங்க, நல்லதே நடக்கும். அபிஜித் ஸ்துதி manthiram. அபிஜித ஆகமந்ததீர அபிஜிதாம்பர நட்சத்திரானாம் நாததீய ஜோதீனாம் நலகங்காதர பவதாரண சிவஷ்ய விஷ்ணு மேதினாம் பவத வலாம்சுத பரிபாலய சரணாகத பாகிமாம்.
இந்த ஒரு மந்திரத்தை மூன்று முறை உங்களால் முடிந்தால் நீங்கள் சொல்லுங்கள். இதை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் எழுதுகிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டு நெய் தீபம் ஏற்றி உங்கள் நியாயமான கோரிக்கைகளை வச்சு இந்த அபிஜித் manthiram மூன்று முறை பாராயணம் செஞ்சு வழிபட்டிங்கன்னா உங்களுடைய புண்ணிய பலன்களை பொறுத்து வேகமாக உங்களுடைய வேண்டுதல்ங்கிறது நிறைவேறும். மனதார இந்த அபிஜித் நட்சத்திரத்தை பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி.